Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் அற்புதங்கள் இனி நடக்கும். தொலைஞ்சு போன வாழ்க்கை உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். எதையெல்லாம் நினைச்சே கவலைப்படுறீங்களோ அதை அத்தனையும் உங்களுக்கு சாயப்பா திருப்பி கொடுக்க போறாங்க. இந்த நிலை சீக்கிரமா மாறும். இதுல எத்தனை பேர் உறுதியா இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்களேன். உங்களோட ஆழ்ந்த நம்பிக்கை உங்க வாழ்க்கையையே மாற்றப்போகுது. நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இந்த வாழ்க்கையில இடமே இல்லை. நம்பிக்கையை நாம என்னைக்கும் கைவிடாம ஒவ்வொரு இடத்துலையும் என்னுடைய சாயப்பா என்ன ஆசீர்வதிப்பாங்க, என் வாழ்க்கைய வளம் சேர்ப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட ஒரு ஒரு அடியையும் நீங்க எடுத்து வச்சா நான் மேல சொன்ன அந்த விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நிச்சயமா நடக்கும். எங்க உண்மையும் எங்க அன்போ எங்க இரக்கமோ இருக்குதோ அங்க சாயப்பா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சாயப்பா வாழ்வதற்கு ஒரு இடம் நாம ரெடி பண்ணிட்டா அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில இனி மாற்றங்கள் பெரிய அளவுல மாற்றத்தை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்க வாழ்க்கை இருண்டு போயிருக்கு, கவலைகளால ஆழ்ந்து போய் ஆழ்ந்த துக்கத்துல இருக்கீங்க. உங்களை புரிஞ்சுக்காம நிறைய பேர் இருக்காங்க. உங்களை கேவலப்படுத்துறதுக்குன்னு ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டே இருக்கு. எல்லா விஷயத்துக்கும் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க இப்ப நினைக்கலாம், ஒரு மோசமான இடத்துல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இதுல இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு நீங்க முடிவு பண்ணியிருக்கலாம். நீங்க முடிவு பண்றதால மட்டும் வாழ்க்கை முடிஞ்சிட போறது இல்லை. கடவுளோட கணக்கு எதுவோ அது ஒன்று இருக்கு. நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி என் வாழ்க்கை முடிஞ்சிடும்னு நான் நினைச்சேன். வாழ்வுன்னு நான் நினைக்கல. வாழ்க்கை கண்டிப்பா முடிஞ்சு போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய அளவுல துன்பத்துல நான் இருந்தேன். துன்பத்துல இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு எப்படி வாழ முடியும்னு தோணும். ஸோ எனக்கும் தோணல.
இது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. இதெல்லாம் நடந்துட்டா இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் சந்தோஷமாக வாழ்வாங்களே, அந்த நிலைக்கு என் மனசு தள்ளப்பட்டுச்சு. ஆனால் கடவுளுடைய கணக்கின்படி என்னை அவர் வாழ வைக்கலையா என்ன? அதே மாதிரி எல்லா கடவுளும் எல்லா மனுஷனையும் வாழ வைக்கணும்னு விருப்பப்படுறாரு. யார் யாரெல்லாம் அவர்கிட்ட கை கோர்க்கிறாங்களோ அவங்க அந்த வாழ்க்கையை வாழுறாங்க. கை கோர்க்க மறுக்கிறவர்கள் வாழ்க்கையை தொலைக்கிறாங்க. சாயப்பா நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. சில பேருக்கு வெட்டுக்கிளியா, சில பேருக்கு ஈயா, சில பேருக்கு உணர்வுகள் மூலமா, சில பேருக்கு நபர்களின் மூலமா, சில பேருக்கு வாசகங்கள் மூலமா, சில பேருக்கு ஆடியோக்கள் மூலமா. அவர் எல்லா இடத்துலையும் உறுதிப்படுத்துறாரு, நான் உனக்கு இருக்க, நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாதுன்னு. அதை அவர் உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறமும் நாம அதை ஏற்க மறுக்கிறோன்னா அவர் கூட கை கோர்க்க நாம மறுக்கிறோம் தானே அர்த்தம். அப்போ எல்லா நல்ல விஷயங்களையும் ஃபாலோ பண்ணக்கூடிய நாம நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நாம முழுக்க முழுக்க ஃபாலோ பண்ணாம இருக்கிறதால நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படிப்பட்டதுன்றதை யோசிச்சு பாருங்க. நீங்க இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கிறீங்கன்னா உங்க வாழ்க்கையில எந்த விதத்திலையும் நம்பிக்கையை ஏற்படுத்திக்கல. உங்க பிரச்சனைகள் தீருமா தீராதான்னு யாராவது கேட்டாங்கன்னா, என் பிரச்சனை எங்க தீரப்போகுது, என் பிரச்சனை தீர்ந்தாதான் எனக்கு பிரச்சனையே இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இந்த வார்த்தைகளை கூட நம்பிக்கை இல்லை. ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நீங்க அந்த வாழ்க்கையை கொண்டாடுறீங்களா இல்லை கஷ்டப்படுறீங்களா அப்படின்னு. உங்களோட ஒவ்வொரு வார்த்தைகளும் எப்படிப்பட்டதோ அதுதான் உங்க வாழ்க்கை. நாம நிறைய சொல்லியிருக்கோம். நீங்க 24 மணி நேரத்துல என்ன நினைக்கிறீங்க, எதை செஞ்சீங்க, எதை பத்தி பேசுனீங்க, இதுதான் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது. தொடர்ந்து கவலைகளையும் துக்கங்களையும் பேசிக்கிட்டு நினைச்சுக்கிட்டு எந்த ஒரு செயல்களையும் செய்வதில் ஒரு சுறுசுறுப்பு கிடைக்காம எதை செஞ்சாலும் அது எனக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்திடும் அப்படின்னு ஒரு பயத்தோட ஒரு செயலை செய்யக்கூடிய நீங்கள் உங்க வாழ்க்கையில நம்பிக்கை இருக்குதுன்னு சொன்னா அது எப்படி சாத்தியமாகும்?
நேற்று நடந்த வாழ்க்கைய நாளைக்கும் அப்படிதான் நடக்கும்னு நாம் நினைக்கிறோம். நேற்று நாம் எல்கேஜி படித்தோம், இன்னைக்கு வேற படிப்பு படிக்கிறோம். நேற்று படித்ததை இன்னைக்கு படிக்கல, இன்னைக்கு படித்ததை நாளைக்கு படிக்கல. ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு பாடத்தை நாம் படிச்சுக்கிட்டு தானே இருக்கோம். அப்போ வாழ்க்கைன்ற பாடத்தை மட்டும் ஏன் ஒரே பாடமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம்? உங்களோட உதாரணத்தை ரொம்ப தத்துவ ரீதியாக தேட வேண்டாம். ஒரு நார்மலாக நம்ம வீட்டுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ, வீட்டுக்குள்ளே யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள நீங்கள் கூர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை பற்றி ஒரு அழகான படிப்பினைய கொடுப்பாங்க. எனக்கு ஒரு சாய்ராம் சொல்லியிருக்கும் போது, தொட்டது எதுவுமே விளங்கலை, எதை தொட்டாலும் எனக்கு அது தோல்வியில் முடியுது, அதனால் எதை செய்யறதுக்கும் எனக்கு பயமாக இருக்குது. ஆனால் என்னோட ஆசை நிறைய விஷயங்கள் செய்யணும்னு. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழாதது தான் இவ்வளோ பிரச்சனைன்றது உங்களுக்கு தெரியுதா? நம்ம மனசு என்ன நினைக்குதோ அதை நாம் செய்யறது இல்லை. எனக்கு ஒரு சாய்ராம் வந்து சொல்லியிருந்தாங்க, முன்ன மாதிரி என்னால் ஒர்க் பண்ண முடியல, நான் சொந்தமான பிஸ்னஸ் வச்சுருக்கேன், எப்போ பார்த்தாலும் பெருமூச்சு விட்டுட்டே இருக்கேன், என்னை தேடி கஸ்டமர் யாராவது வந்தாங்கன்னா கூட அவங்க கிட்ட கூட என்னால் நிம்மதியாக பேச முடியல, எனக்கு உடம்பு ரீதியாகவும் மன ரீதியாகவும் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கல்யாணம் ஆகாதவன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு கன்ஃபியூஷன். ஏதாவது பிரச்சனை இருந்தால் தான் அப்படி இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு மனுஷன் இருக்கானா அதுதான் உனக்கு பெரிய பிரச்சனையாக மாறும். இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நான் ஐடென்டிஃபை பண்ணிட்டேன் அப்படின்னா நான் அதை நோக்கி போகலாம். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் நான் டல்லாக இருக்கேன்னா இது மிகப்பெரிய ஆபத்தில் போய் முடியும் அப்படின்னு நான் நினச்சதால நான் ஒரு சில விஷயத்த சொன்னேன். அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது தினமும் ஒரு அரை மணி நேரம் செய்யுங்க, அது நல்லதாக இருக்கட்டும். அப்போ அந்த சாய்ராமுக்கு நான் கேட்டேன், உங்களுக்கு என்ன அதிகமாக பிடிக்கும்? அப்போ அவர் சொன்னார், எனக்கு பாட்டு பாடுறது ரொம்ப பிடிக்கும், அதுக்கப்புறம் கேம் ஆடுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. நான் உடனே சொன்னேன், சரி ஓகே, ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஒதுக்கிக்கோங்க, எப்பெல்லாம் நீங்கள் டல்லாக இருக்கீங்களோ.
அப்போது ஒரு 15 நிமிஷம் பாட்டு பாடி சந்தோஷமாக இருங்க, இன்னொரு 15 நிமிஷம் கேம் ஆடுங்க, நோ ப்ராப்ளம். ஆனால் கரெக்டாக அந்த 30 நிமிஷத்தை மட்டும் நீங்கள் ஒதுக்குறீங்க. 30 நிமிஷத்தில் கேம் ஆடுறீங்க, அதுக்கப்புறம் உங்கள் ஒர்க் பாருங்கன்னு. இப்போது அவர் வந்து சொல்கிறாரு, நான் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கேன் அப்படின்னு. அப்போது நம்ம மனசில் நம்மளால் அதை செய்ய முடியல, இதை செய்ய முடியல அப்படின்னு ஒரு சோகம் இருக்குது பாருங்க. அந்த சோகம் எந்த ஒரு வேலையையும் செய்யக்கூடாது. எனக்கும் சம்டைம்ஸ் வந்து ஒர்க்கோட ப்ரெஷர் இல்லை டென்ஷன் இல்லை டயர்ட்னஸ் இருக்கும். அதை நான் வளர விட்டால் அதை சரி பண்ண முடியாது. அது என்ன கேட்குது, இதில் இருந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கேட்குது. அப்போ ரிலாக்ஸ் பண்ணக்கூடியது நம்ம பொறுப்பு. ஏன்னா நம்ம மனசு புத்தி ரெண்டுமே சரியாக இருந்தாதான் நான் சரியாக இருக்க முடியும். நான் சரியாக இருந்தாதான் என்னுடைய வியாபாரத்தையும் சரி, இல்லை மற்ற சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சரி, நான் சரியாக பார்த்துக்க முடியும். அப்போ எனக்கு என்ன பிடிக்கும், பைக்கில் ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு ஒரு நல்ல ஜாலியான அனிருத் சாங்கை கேட்டுக்கிட்டு போகிறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லை மெலோடியஸ் அப்படின்னா இளையராஜா சாங், இல்லை கானா அப்படின்னா தேவா சாங். மோஸ்ட்லி இந்த ஒரு 3 பேர் தான் ஜாஸ்தி நான் அதிகமாக இது பண்ணுறது. நல்ல ஃபுல் சவுண்டில் ஆக்சுவலாக வந்து ஹெட்ஃபோன் போட்டுட்டு வண்டி ஓட்டி பாட்டு கேட்டுட்டு ஓட்டுறது ரொம்ப தப்பு தான். ஏன்னா நம்மளோட மைண்டு வேறு பக்கம் போகும். ஆனால் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கிற இடத்துல போக மாட்டேன். கொஞ்சம் அவுட்டராக இருக்கிற இடத்துல ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்தேன்னா அதுக்கப்புறம் மைண்டுக்கு நல்லா ஃப்ரெஷ்அப் கிடைக்கும், நல்ல எனர்ஜி கிடைக்கும். அப்போ உங்கள் மனசில் ஒரு மாதிரி சோர்வுகள் இருக்குதுன்னா உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அதை நீங்கள் ஒரு அரை மணி நேரத்தை ஒதுக்கி அதை செய்கிறது தப்பு இல்லை. உடனே சில பேர் வந்து சில சைராம் ஆண்களை சொல்கிறேன், எனக்கு ஒயின் ஷாப் போனால் தான் எனக்கு பிடிக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்கள் உடலுக்கும் உங்கள் மனதுக்கும் எது அது கெடுதலை கொடுக்குதோ அது மிகப்பெரிய பாவம். உங்களுக்கு நீங்களே பாவம் செஞ்சாலும் அது பாவ கணக்கு தானே, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் இல்லையா? இதை எல்லாத்தையும் நாம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய ஒவ்வொரு வெற்றியையும் சரித்திர வெற்றியாக நம்ம ஆக்கலாம். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்படுது. அந்த ரெஸ்ட் இருந்தாதான் நம்மளுடைய கண்டினியூவான ஒர்க்கை நாம் சரி பண்ண முடியும். அப்போ நம்பிக்கை நம்ம எங்கே இழக்கிறோம் தெரியுமா? எந்த ஒரு வேலையையும் நம்ம சரியாக செய்யாமல் அது மூலமாக தோல்விகள் வருது. அப்போ ஏன் வேலைகள் சரியாக செய்யலை?
அப்போ எந்த ஒரு வேலையும் நம்ம கடமையா செய்யல, கடமைக்காக செய்கிறோம். நம்ம கடமையை செய்யும்போது அதுல ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். ஆனா வேற வழி இல்லை அப்படின்னு ஒரு கமிட்மெண்ட், அதை கடமைக்காக செஞ்சு ஆகணுமே அப்படின்னு செய்யும்போது தான் உங்களோட அத்தனை ஃபெயிலியரும் அந்த இடத்துல வந்து சேருது. ஸோ விருப்பத்தின்படி நாம் வாழணும். அந்த விருப்பம் கடவுளுக்கு ஒத்து வரதா இருக்கணும். நம்ம நீங்கள் பாட்டு கேட்கறதாலேயோ இல்லை கேம் ஆடுறதாலேயோ கடவுளுக்கு எதிரானது இல்லை. ஆனால் தொடர்ந்து பொழப்பையே பார்க்காம காலத்தை வீணாக்குனாதான் பிரச்சனை. ஏன்னா ஒரு ஒரு நொடியும் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஒரு 30 நிமிஷத்துல நம்ம என்ன செஞ்சோன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு லைட்டா தலைவலி அப்படின்றதுக்காக அந்த நாளையே வீணாக்கிக்க கூடாது. இந்த ஒரு நாளை நீ வீணாக்கிக்கிட்ட, இந்த ஒரு நாளை உன்னால் எவ்வளோ துட்டு கொடுத்தாலும் வாங்கிட முடியுமான்னு யோசிச்சா தலைவலிக்கு 15 நிமிஷம் ரெஸ்ட் எடுப்போம். அடுத்தது நாம் பெரிய வேலையை செய்யலைனாலும் நம்மளால் எது முடியுமோ அதை நாம் செய்வோம். இதுதானே கரெக்டாக இருக்கும். அப்போ நீங்கள் டிசைட் பண்ணி பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ நம்பிக்கை நம்ம வச்சுருக்கோம், இவ்வளோ வாழ்க்கை மாறணும்னா எந்தெந்த விஷயங்களை நாம் உடனே செய்யணும், எந்தெந்த விஷயங்களை நாம் எந்த நேரத்தில் செய்யணும், இதெல்லாம். இங்கே டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது யாருக்கும் எதுக்கும் அதை பற்றி அக்கறையே இல்லை. நேரம் இருந்தால் வேலை செய்வேன் அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு. இன்னைக்கு உலகத்தில் அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது என்டர்டெயின்மெண்ட். ஒரு ஜாப்ல உட்காந்துருக்கிறவங்க கூட ஒரு மணி நேரம் ரொம்ப சின்சியராக வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன அந்த வேலை முடிச்சதுக்கப்புறம் அவங்களோட மூளை அவங்க மனசு எங்கே போகுதுன்னா உடனே கையில் அடக்கமாக இருக்கக்கூடிய மொபைலுக்கு போகுது. அங்கே போயிட்டு நேரத்தை நாம் செலவு பண்ணுறோம். என்டர்டெயின்மெண்ட் ஒரு மனுஷனுக்கு இருக்கலாம், ஆனால் அது வேலை நேரத்தில் அது பாதிப்பை உண்டு பண்ணிடக்கூடாதுன்றது முக்கியம். இந்த நேரம் எந்த நேரமோ அந்த நேரத்தில் இருக்கணும். நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்களா, ஓகே ஒர்க் முடிச்சாச்சு, இப்போ அடுத்தது என்ன, மொபைலை நோண்டலாமா? உங்கள் நேரத்தை இந்த மொபைல் கொள்ளையடிக்குதுன்னு அர்த்தம். உங்கள் செல்வத்தை ஒருத்தன் தினமும் கொள்ளையடிச்சா நீங்கள் கையை கட்டி வேடிக்கை பார்த்து ரசிப்பீங்களா? இல்லை கொள்ளை அடிக்கிறவனை எதிர்த்து நின்று போராடுவீங்களா? கமெண்ட் பண்ணுங்க.
அப்போ உங்களோட நேரத்தை ஒருத்தன் கொள்ளை அடிச்சுக்கிட்டே இருக்கான். நீங்க எதிர்த்து போராடாம ரசிச்சு ரசிச்சு நீங்க அதை அலோ பண்றீங்க. இது மூலமா உங்களுக்கு என்ன நடக்குது? கொள்ளையடிக்கப்பட்டது கொள்ளையடிக்கப்பட்டது தான், திருப்பி வரப்போவது இல்லை. அப்போ ஒரு வேலை முடிஞ்சிடுச்சு, நான் என்னதான் செய்யறது அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க இல்லையா? அப்போ அந்த வேலையை பத்தி அடுத்த கட்ட அறிவை நம்ம ரெடி பண்ணணும். சில பேர் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி எந்த போஸ்டிங்கில் இருக்காங்களோ அதே போஸ்டிங்கில் அப்படியே இருப்பாங்க, அதை நவரவே மாட்டாங்க, ஒரே மாதிரி. ஏன்னா இவங்களோட மெயின் ஒர்க் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஓனர் என்ன சொல்கிறாரோ அதை செஞ்சு முடிச்சிட்டா என் வேலை முடிஞ்சது, அதுக்கப்புறம் எனக்கு என்ன பெரிய இது அப்படின்ற மாதிரி கடமைக்காக வேலை செய்கிறவர்கள் அப்படிதான் இருப்பாங்க. இப்போ உங்கள் ஓனர் சொல்லக்கூடிய வேலைகளை செஞ்சிட்டீங்க, உங்கள் வேலையோட தன்மை, உங்கள் வேலையோட எதிர்காலம், உங்கள் வேலை எப்படிப்பட்டது, உங்கள் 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 முதல்ல உங்களோட கம்பெனி எதை நோக்கி போகுது, அதுக்கு உண்டான விஷயங்கள், இதையெல்லாம் நீங்கள் அப்டேட் பண்ணணும் அந்த நேரத்தில். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தனியாக டைரியை போட்டு மென்ஷன் பண்ணி உங்களுக்கு நோட் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, அடுத்த 5லேருந்து 10 வருஷத்துக்குள்ள அதே மாதிரி ஒரு கம்பெனியை நீங்கள் ஆரம்பித்து நீங்கள் முதலாளியாக மாறுவீங்க. சில பேர் ரொம்ப ஒரு ஒரு ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு டைலாக்கை சொல்லுவாங்க, என்னதான் பண்ணாலும் ஒட்டுறது தானே ஒட்டும் அப்படின்னு. எதுக்கோ சொன்ன ஒரு விஷயம் அது எல்லாத்துக்கும் அப்ளை ஆயிடுச்சு. என்னதான் நான் அதுக்காக வந்து பணம் பணம் பணம்னு சொல்லி அலைய சொல்லல, 8 மணி நேரத்தை சரியா பயன்படுத்திக்க சொல்றேன். உங்களுக்கு வேலைக்குன்னு உருவாக்கப்பட்டது அந்த 8 ஹவர்ஸ். அந்த வேலைக்குன்னு உருவாக்கப்பட்டதுலேயும் நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்டு, என்டர்டெயின்மெண்ட் ஹவர்ஸ்லேயும் என்டர்டெயின்மெண்ட்டு, தூங்கும் போது உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டு. அப்போ 24 மணி நேரத்தில் நீங்கள் முழிச்சிட்டு இருக்கிற நேரம் 8 மணி நேரம், ஒரு 6 மணி நேரம் தூங்குற நேரத்தை தாண்டி மீதி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் என்ன உருப்படியாக செஞ்சீங்கன்றதை யோசிச்சு பாருங்க. ஒன்றும் இல்லை, நேற்று 12 மணியில் இருந்து இன்னைக்கு 12 மணி வரைக்கும் சும்மா ஒரு ரஃப்பாக ஒரு பேப்பர் எடுங்க. 12 மணியில இருந்து நேற்று 12 வரைக்கும் என்ன பண்ணீங்க, 12ல இருந்து 1 வரைக்கும் என்ன பண்ணீங்க, 1ல இருந்து 1.5, 1.5ல இருந்து 2, இது மாதிரி ஒரு ஒரு அரை அரை மணி நேரமும் போட்டு இன்னைக்கு 12 மணி வரைக்கும் முடியுங்க.
இப்போ உங்களோட ஹவர்ஸில் தூங்குற நேரம் எவ்வளோ நேரம் தூங்குனீங்க? மொத்தமாக சொல்கிறேன், எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணீங்க? எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணாமல் சும்மாவே இருந்தீங்க? எவ்வளோ நேரம் உங்கள் ஃபியூச்சரை பற்றி ஆரோக்கியமாக யோசிச்சிங்க? இதை டைம் ஷெடியூல் போட்டு எனக்கு வந்து இதுக்கு இந்த ஆடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் உங்களோட ரொட்டீனாக இருக்குது. இதுதான் உங்கள் ரொட்டீன். இன்னைக்கு நேற்றும் இதான் நடந்தது, அதுக்கு முந்தா நேற்றும் இதான் நடந்தது, போன வாரமும் இதே நடந்தது, போன மாதமும் இதான் நடந்தது, போன வருஷமும் இப்படி தான் நடந்தது. அப்போ இந்த ஒரு ஒரு அரை மணி நேரத்தை நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்ற ஒரு இது இருந்துச்சுன்னா தான், நீங்கள் நோட் பண்ணாதான் ஒவ்வொரு தடவை அதை படிக்கும் போதும் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நேரத்தை நாம் செலவு பண்ணியிருக்கோம், எவ்வளோ டைமை காலத்தை விரயமாக்கியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு அந்த ஷெடியூல் தெரியும். இது எல்லாருமே பண்ணுங்க. எல்லாருமே ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களும் சரி, இல்லை ஒர்க்கிங்கில் இருக்கிற ஆண்களும் சரி பெண்களும் சரி, இல்லை படிக்கிற பசங்க நம்ம ஆடியோ கேட்குறவங்க இருக்கீங்க இல்லையா, அவங்களும் சரி, என்ன செஞ்சீங்க? ஸ்கூலுக்கே போகிறீங்க, இல்லை காலேஜுக்கே போகிறீங்க, காலேஜில் ஒவ்வொரு ஹவர்ஸையும் நீங்கள் கவனிச்சிங்களா? உங்கள் ஸ்டாஃப் சொல்லி கொடுத்ததை நீங்கள் மைண்ட் பண்ணீங்களா? அதில் உங்களுக்கு ஆழமாக புரிஞ்சுதா? இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். இல்லை அங்கே ஸ்டாஃப் பாட்டுக்கும் கிளாஸ் எடுத்தாங்க, நான் பாட்டுக்கும் வேற ஒரு ட்ரீமில் இருந்தேன். நீங்கள் வேற ஒரு ட்ரீமில் இருக்கிறீங்க, ஸோ காலத்தை வீணாக்கிட்டீங்க. ஸ்டாஃப் சொல்கிறத கேட்டு இருந்தா உங்களுக்கு எக்ஸாமுக்கு அது பயன்பட்டு இருக்கும், நல்ல மார்க் வாங்கியிருப்பீங்க, நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்கும். அப்போது எந்தெந்த நேரத்தை எப்படி எப்படிலாம் அந்த காலத்தை விரயமாக்குறோன்றது ரொம்ப முக்கியம். இந்த விரயமாக்கி விரயமாக்கி கடைசியில் அது பத்தாம போகுது பார்த்தீங்களா, அங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஃபைனலாக நம்ம முடிவு பண்ணுறோம், என் வாழ்க்கை போயிடுச்சு அப்படின்னு. ஒரு மனுஷன் நம்பிக்கை இழக்கிறான் அப்படின்னா அவன் வாழ்க்கையில் நிறைய நேரத்தை அவன் வீணாக்குறான்னு அர்த்தம். வீணாக்கி தான் அவன் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கான். அதான் அவனுக்கு நம்பிக்கை இல்லாமல் போகுது. ஏன்னா அவன் எதையும் செய்யலை, அதனால வெற்றி பெற முடியல. எதையும் செய்யாதவன் தோல்வியை தான் சம்பாதிக்கிறான். அந்த தோல்வி தான் அவனுக்கு இன்னைக்கு படாத பாடுபடுத்தி எடுக்குது. சரி, இதுக்கு முன்னாடி என்னமோ அது நமக்கு தேவையில்லை, இனி நம்ம முழிச்சுக்கிட்டோமா இல்லையா, இனி நம்ம என்னென்னலாம் செய்யணுமோ அந்த விழிப்புணர்வு ஒவ்வொரு நாளும் நான் தினமும் சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம தினமும் என்னென்ன சொல்கிறோமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றத்தை அது ஏற்படுத்தியிருக்குது அப்படின்றத உங்களுக்கு நல்லாவே புரிய வரும். இது எல்லாமே பாருங்க, சரி பண்ணி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்தும். நம்ம மேலே சொன்ன அந்த விஷயம் அத்தனையும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இதை நீங்கள் செய்தால் சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.